எல்லாருக்கும் வணக்கம். Mari sir, thank you for the sweet word sir. எனக்கு இது ரொம்ப சரியலான ஒரு மூமெண்ட். இயர்ஸ் பேக் நான் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போய் அங்கே வெளியே காரில் உட்காந்துட்டு இருக்கும்போது தான் Ranjith sir call me. அந்த டைமில் பரியேறும் பெருமாள் அந்த சினிமாக்காக நீங்கள் கால் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மாரி சார் கிட்ட அந்த டைமில் பேசினேன், நான் பேசினேன். And I was so unlucky that my dates didn't work out, and அதை பற்றி யோசிச்சு நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். And to be very honest, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை கூப்பிடும்னு நான் நினைக்கவே இல்லை. பட் அப்போலேருந்து பரியேறும் பெருமாள் இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், என் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். He must have watched it like 13 to 20 times. அது நடுவில் உங்கள் ஃபிலிம்ல இருந்து எந்த அவுட்புட் வந்தாலும், ஒரு போஸ்டர் ஆனாலும், ஒரு மியூசிக் வீடியோ ஆனாலும், டீசர் ஆனாலும், நான் அதுக்காக வெயிட் பண்ணி, நீங்கள் போஸ்டரெல்லாம் போடுவீங்களா, லைக் 5 ஓ கிளாக் ரிலீஸ்னா அந்த 5 ஓ கிளாக் நான் வெயிட் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஃபேன் ஆயிட்டேன் நான். அண்ட் மறுபடியும் எனக்கு இந்த பைசன் ஃபிலிம்காக ஒரு கால் வந்தபோது சத்தியமா நான் like it is something that I didn't think was real. அதுக்கப்புறம் நீங்க அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்காக என்ன அங்க கூப்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்கு. லைக் பிரேமம் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் அனுபவமா இருக்கு. அங்க லொகேஷன்ல என்ன நடக்குது எதுவும் தெரியாம ரொம்ப ஃப்ரெஷ்ஷா சினிமானா என்ன கியூரியாசிட்டியோட இருந்த ஒரு அனுபவமா. அன்னைக்கு அந்த ஃபோட்டோ ஷூட்ல 10 அவ்வளோ கேப்க்கு அப்புறம், ஒரு 8-9 இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அந்த சேம் ஃபீலிங் வந்துருச்சு. லைக் that is when Premam பண்ணும்போது தான் லைக் சினிமா சினிமா இல்லாம அது ஒரு மேஜிக்ன்ற ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சிருச்சு. அந்த மேஜிக் மறுபடியும் எனக்கு ஃபீல் ஆகிறதுக்கு it took a Bison to come, and I think it's destiny that brought me to Bison. And thank you so much sir. உங்களோட honest film making is something that I really really love. நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு ஃப்ரேமும், நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு வரிகளும், லைக் கேப்சர் பண்ணுற ஒவ்வொரு டீட்டெயில்ஸும், like it constantly has inspired me. And பைசனுக்கு முன்னாடி அனுபமா வேற, பைசனுக்கு அப்புறம் அனுபமா வேற. நீங்கள் ஒரு ஆக்டராக எனக்கு ஆக்டிங்கை பற்றி, சினிமா பற்றி, ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ் கொடுத்தாங்க. And thank you for teaching me and thank you for being patient with me. First few days எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கஷ்டம் தான், ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் ரொம்ப கஷ்டம். But thanks for being patient with me. And I'm really, really privileged to be a part of a film like Bison, a small part of a wonderful film like Bison. And thanks to my entire team, all the ADs, Aditi, Manind, Sharanya, you guys have been like really strong and supportive. And I got privileged to work with Pasupati sir. I'm a huge fan of you, sir. Amir sir, Lal sir கூட இந்த படத்துல எனக்கு சான்ஸ் கிடைக்கல, ஆனா வேற படத்துல we work together. But it's always beautiful to work with experienced legends like you all. So like உங்க கூட ஆக்ட் பண்ணும்போது உங்களை பார்த்து, உங்க டெடிகேஷனும் ஹார்ட் ஒர்க் எல்லாம் பார்த்து we feel like putting more work into it. So it's wonderful working with you all. And Rajisha, லொக்கேஷன்ல காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நானும் ரஜிஷாவும் வி பாவம் production give us two vanities, but we were always in one vanity. இல்லைன்னா we would be roaming around. And credit goes to Mari sir for the bonding we have right now and for introducing such a world to us, and to the entire team of Bison, Ariel sir and all the ADs, and Rajisha சொன்ன மாதிரி அந்த ஊர் என்ன, அந்த ஊருக்காரங்க அவங்களோட லவ் ஃபீலிங், பிரிக் மேக்கிங்ல இருந்து அங்க வயல்ல ஒர்க் பண்றதுல இருந்து எல்லாமே அவங்க தான் கத்தி கொடுத்தாங்க. So thank you so much. அது எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். அதை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டேன் நிஜமா. அண்ட் இப்போ நான் பண்ற எல்லா படத்துலையும் நான் அதை வச்சு கம்பேர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். So I am in trouble now. So thanks to the entire team of Bison. And finally, Dhruv, I'm really, really, really happy that you got to be the Bison. And for all the passion, hard work, dedication, I wish you all the best. And yeah, that's it. Thank you so much. Thank you very, very much to the entire team. Thank you.
Thank you. Thank you so much, ma'am. Please, we request you to stay back while we
மீண்டும் மீண்டும் என்னை அழைத்து தன்னுடைய படங்களில் என்னை நடிக்க வைக்கும் இயக்குனர் மாரி செல்வராஜ் அப்படின்னு சொல்றதுக்கு வாய் வருது, ஆனால் மனசு அதுக்கு ஒத்துக்கல. என் தம்பி மாரி அப்படின்னு சொல்றது எனக்கு பிடிச்சிருக்கு. என் இளையவன் மாரி.
கிட்டத்தட்ட 15 20 ஆண்டுகள் அந்த பயணம், எவ்வளவோ விஷயம். 3 படத்திலும் மாறி வந்து எனக்கு கொடுத்த அந்த ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா அதோட ஸ்க்ரீன் ஸ்பேஸோ ஸ்க்ரீன் டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த கேரக்டர் எல்லாமே ஒரே குணாதிசயம் கொண்டது. என்ன குணாதிசயம் அப்படின்னா, நிஜ வாழ்க்கையில் எனக்கும் மாரிக்குமான உறவை, நட்பை, அன்பை பிரதிபலிக்கும் ஒரு விஷயத்தை ரெஃப்ளெக்ட் பண்ணுறது தான் அந்த கேரக்டர். அந்த விஷயத்தில் அந்த விதத்தில் கர்ணனில் பண்ண அந்த கவுன்சிலர் ஆகட்டும், மாமன்னனில் பண்ண அந்த அரசியல்வாதி ஆகட்டும், இப்போ பண்ணிருக்க அந்த காண்டிபன் எல்லாமே நெஞ்சுக்கு நெருக்கமானது. மாரியோடைய படங்களிலும் எப்பவும் இருக்கணும் நானும் விரும்புகிறேன். அப்புறம் துருவ், என்ன ஒரு கடும் உழைப்பு, கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலாக இந்த படத்துக்காக தன்னை அர்ப்பணித்து உங்களுடைய முழு உழைப்புக்கு சரியான வெற்றியும் சரியான இந்த தடவை கிடைக்கும் துருவ். அனுபமா, ரிஜிஷா, அப்புறம் லால் சார், அமீர், பசுபதி எல்லாருமே ரொம்ப இந்த படத்திற்காக ரொம்ப அழகாக அவங்களுடைய பங்கு அளிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் அன்புகளும். தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கமும் அன்பும். முக்கியமாக hero of the film Prasanna. Prasanna மறந்துருப்பாருன்னு நினைக்கிறேன், பட் நான் மறக்கல. பல வருஷங்களுக்கு முன்னாடி என்னை ஒரு இடத்துல பார்த்தப்போ பிரசன்னா சார் நான் எனக்கும் திருநெல்வேலி தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், பேசிகிட்டு இருந்தார். பிரசன்னாக்கு இந்த படத்திற்கு பிறகு பைசனுக்கு பின் பைசனுக்கு முன் பேசப்படுவார் இசையில். பிரசன்னா ஆக்ரோஷமான பாடல்கள், மண் மனம் சார்ந்த பாடல்களை மறக்க முடியல. ஸ்பெஷலி எனக்கு வந்து தென்னாடு சாங் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த சாங் பிடிக்கும். எல்லாமே ரெக்க ரெக்க டூ குட், எல்லாமே நல்லா இருந்தது. பின்ன மாறி கேட்கவே வேண்டாம். என் தம்பி வந்து இசையமைப்பாளர்களோட கரெக்டாக உட்காந்து பாடல்கள் வாங்குறதோட மட்டும் இல்லாமல் அந்த பாடல்களை மிக காத்திரமாக ஷூட் பண்ணக்கூடிய மிக உன்னதமான சில இயக்குநர்கள் ஒருத்தர். அவருடைய ரஹ்மான் ஆகட்டும், சனாவாகட்டும், எல்லாரோடையுமே இருந்து பெஸ்ட் இதை வாங்கியிருக்காரு. அது ரொம்ப ரேர். அதை அனுபவம், அதை வந்து அமைகிறது ரொம்ப கஷ்டம். ஒரே மியூசிக் டைரக்டரோட ஒரே டைரக்டர் ஒர்க் பண்ண வச்சுக்கோங்களேன், அது சாத்தியம். வேற வேற மியூசிக் டைரக்டரோட போய் வர்றப்போ அவங்க எல்லாரும் கூடயுமே the best கொண்டு வர்றதுங்கிறது வந்து மாரியோடைய இதுதான்.
ரஞ்சித், அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட், நீங்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தை தயாரித்ததில் எங்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி. வேறு யாராச்சும் சொன்னீங்களா?
இல்லை sir, thank you sir, thank you so much.
Thank you, thank you.